அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமைவதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உருவாகி உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் விரய சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சனி பனிரெண்டாம் இடத்திலும் ராசியின் அதிபதி இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் முழுமையாக இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்திற்கு பிறகு தைரியஸ்தானத்தில் நுழைய இருக்கிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இரண்டாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிறைந்த நன்மை உண்டு. செவ்வாய் விரயத்திலும் இந்த மாதத்தின் இறுதியில் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஜென்ம ராசியில் ராகுவும் மோட்சக்காரகரான கேது ஏழிலும் இருப்பது எதிர்பார்ப்புகளை ஏமாற்றம் இல்லாமல் பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. சுக்கிரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றும் இந்த மாதத்தில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக இறுதியில் அமரப்போகிறாருங்க. எனவே நல்ல மாற்றம் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஜென்ம ராசியில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பிற்பகுதியில் தமிழ் புத்தாண்டிற்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சூரியன் ரெண்டில் உச்சம் பெறுவது பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. புதன் ஜென்ம ராசியில் வக்ரம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் பெரும்பாலும் மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஏப்ரல் மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார். இது நல்ல ஒரு மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாகவும் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உதாரணமாக உலகிலே தலை சிறந்த ஒரு நகைச்சுவையாளரின் தொகுப்பு நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. தலை சிறந்த காமெடியனின் காமெடியன் ஷோவுக்கு பல ஆயிர கூட்டம் வந்திருக்காங்க. அனைவருக்குமே உங்களுடைய கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் அவர்களுக்கு உள்ளது. அப்படிப்பட்ட காமெடி ஷோவில் தலை சிறந்த நகைச்சுவையாளர் சொல்கிறார், இந்த காமெடி ஷோ இப்போ துவங்குது, ஆனா முடிய போறப்ப மிக சிறந்த மூன்று காமெடிகளை வைத்திருக்கிறேன். அதை சொல்லும் போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல இன்ப மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்று சொல்கிறார். அப்படி சொல்லிவிட்டு தன்னுடைய நகைச்சுவை ஷோவை ஆரம்பிக்கிறாருங்க. காமெடி ஷோவை ஆரம்பிக்கும் போது அவர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாமே அனைவருடைய வாயிலும் சிரிப்பாக மாறுகிறது. அவர் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அதீதமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வெளிப்படுகிறது. கிட்டத்தட்ட அந்த காமெடி ஷோ ரெண்டு மணி நேரத்திற்கு மேல் நடக்கிறது. துவங்கியதிலிருந்தே அந்த மக்கள் கூட்டத்திற்கு சலிப்பே தட்டவில்லை. அனைவரும் சிரித்து கொண்டே இருக்கின்றனர். காமெடியன் சொல்கிறார், இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டோம், இதோ மிக முக்கிய மூன்றாவது காமெடி என்று இந்த காமெடியை சொல்கிறார். அதை கேட்டவுடன் அனைவருக்குமே சிரிப்பின் உச்சத்தையே எட்டிவிடுகிறார்கள். மிகப்பெரிய அளவில் அரங்கமுமே சிரிப்பொலியில் அதிர்கிறது. இந்த மூன்றாவது காமெடி முடிந்ததற்கு பிறகு இரண்டாவது காமெடியை சொல்ல போகிறேன் என்று ஏற்கனவே சொன்ன அந்த மூன்றாவது காமெடியே திருப்பி சொல்கிறார். இதை கேட்டதும் அனைவருக்கும் சற்று அதிர்ச்சியாக இருக்கிறது. சிலர் சிரிக்கின்றனர், சிலர் ஏற்கனவே கேட்ட காமெடி தானே, அதனால சிரிப்பு வரல அப்படின்னு சற்று கோபமாக அந்த காமெடியனை பார்க்கின்றனர். இரண்டாவது முறை சொல்லி முடித்துவிட்டு, இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த முதல் தரமான காமெடி என்று சொல்லி அதே காமெடியை மூன்றாவதாக சொல்லி அதே காமெடியை நகைச்சுவையை மீண்டும் சொல்கிறார் அந்த நபர். அப்போது அந்த அரங்கத்திலேயே சிரிப்பொலி இயலாமல் அனைவருமே அவரை ஏமாற்றிவிட்டதாக வருத்தத்துடன் பார்க்கின்றனர். அப்போதுதான் அந்த காமெடியன் சொல்கிறார், நமக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுத்த ஒரு நிகழ்வு மீண்டும் மீண்டும் அதையே கேட்கும் போது அதே சந்தோஷம் உற்சாகம் நம் மனதில் எழவில்லை, படிப்படியாக குறைந்து வெறுப்பாகவும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிடுகிறது. ஆனால் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் துன்பங்கள் அனைத்துமே அப்படியே தங்களுடைய வாழ்நாள் கடைசி வரை கொண்டு செல்கின்றனர்கள். அதுபோன்றுதான் துன்பத்திலே மூழ்கி எனக்கு கஷ்டம் கஷ்டம் என்று மேலும் மேலும் கஷ்டமாக கூட்டிக் கொண்டே செல்கிறீர்களே தவிர அதை குறைத்து வெளிவருவதற்கான வாய்ப்பையும் வழியையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுத்தாலும் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதை இந்த காமெடியன் வெளிப்படுத்துகிறாருங்க. அது போன்றுதான் இப்போது ஏப்ரல் மாதத்தில் சுக்கிரன் உச்சம், ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு சூரியன் உச்சம், குரு பெயர்ச்சி என பல்வேறு விதமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதால் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே மிக பெரிய அளவில் திடீர் கோடீஸ்வர யோகம் உட்பட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மீன ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி இந்த மாதம் முழுவதும் ரெண்டில் திருப்திகரமான பொருளாதார சூழ்நிலையும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக அனைத்து விதமான பணிகளிலும் திருப்திகரமான சூழ்நிலை நிலவுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிட்டு நடத்தலாம். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் சிரமங்கள் விலகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார். சனி விரயத்தில் இருக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிப்பதால் உத்தியோக ரீதியாக சில சாதகமற்ற சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. உணர்ச்சி வசப்படக்கூடாது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்கொள்ள வேண்டும். சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவை காலப்போக்கில் சரியாக கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை தவிர்த்திடுங்க. செய்யக்கூடிய பணிகளை திட்டமிட்டு சரியான முறையில் செய்தாலே மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக மாதத்தின் இறுதியில் ஜென்ம ராசியில் நுழைகிறார். எனவே சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக விவசாயம் சார்ந்த பணிகள் அமைகிறது. அவ்வப்போது சற்று கடுமையாக உழைத்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில் தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் சனியை விட்டு பிரிவதால் நிச்சயமாக செவ்வாயின் அமைப்பு காரணமாக உண்டு. வக்ரகதியில் ஜென்ம ராசியில் புதன் சஞ்சரித்தாலும் கல்வியில் பாதிப்பு இல்லை. நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதன். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருப்பது கலைத்துறைக்கு உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து பெறுவதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது புகழ் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தபடியே உச்சபட்ச வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். இந்த மாதத்தின் இறுதியில் குடும்பஸ்தானத்தில் குருவுடன் இணைவதால் இரட்டிப்பு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகள் அனைத்தையும் திருப்திகரமாக செய்து முடிக்கலாம். அனைத்து விதமான தடைகள் சூழ்ச்சிகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள் பல்வேறு வகையான சோதனைகள் நெருக்கடிகள் அனைத்தையும் கடந்து மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் உச்சத்தையும் பெறுவதற்கான யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். இது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் பெண்மணிகளுக்கு திடீர் கோடீஸ்வர யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்துள்ளது. எதை செய்தாலும் அதை சிறப்பாக செய்வதற்கான யோகம் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு பல மடங்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதத்தில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. இந்த ஏப்ரல் மாதத்தில்.